பம்மாத்து காண்பித்த திமுகவினரை பணிய வைத்த பாட்டாளி மக்கள் கட்சியிடம் தமிழ்நாடு எங்கும் திரும்பும் திசை எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் சித்திரை வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கான சுவர் விளம்பரம் எழுதப்பட்டிருக்கிறத பார்த்து ஆளும் தரப்பால பொறுத்துக்கவே முடியலையாட்டம். தினம் தினம் எதையாவது ஒரு சில்லறத்தனத்தை பண்ணி சீண்டிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் மக்களுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சு வாங்கி கட்டிக்கிட்டு திரும்பி வந்து செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு போயிடுறது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மாநாட்டு பணி தொடங்குகின்ற போதே அத்தனை பொறுப்பாளர்களிடம் தெளிவாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இது அனைத்து சமுதாய மக்களுக்குமான உரிமை மாநாடு தான். வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு என்பது வன்னியர்கள் யாரும் எந்த சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாதுன்னு போராடல, அத்தனை பேருக்குமாக போராடுறாங்க. அதனால் இந்த மாநாட்டுடைய நோக்கத்தை மற்ற கட்சிகளிடம் சொல்லி எந்த இடத்துலையும் வீண் வாக்குவாதம் கூட இல்லாமல் அத்தனை பேருடைய ஒத்துழைப்போடு சூழல் மரத்தை எழுதுங்க. இத்தனை ஆண்டு காலமா நீங்க எழுதிட்டு இருக்கிறீங்க, அப்ப எல்லாம் நாங்கள் பிரச்சனை பண்ணல, எதுவுமே நாங்கள் கேட்கல, இது ஒரு உரிமை மாநாடு, இந்த உரிமை மாநாட்டுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவைன்னு அத்தனை கட்சிகளும் கேட்டு அதற்கு ஒத்துழைமையோடு ஒத்துழைப்போடு அதை சூர மரத்தை எழுத சொன்னாங்க. அதே மாதிரிதான் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தமிழ்நாடு எங்கும் சூர மரத்தை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சியினருமே கூட களத்துல மற்ற கட்சியினருமே அதற்கு ஆதரவு அளித்திருக்கிறாங்க. அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பல தோழர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சூரலம்பரத்திற்கு வலியவனாக வந்து ஆதரவு அளித்திருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாத திமுக என்னடா இது இவ்வளவு சிறப்பாக மாநாட்டு பணி நடந்துகிட்டு இருக்கு, அத்தனை சமுதாயத்தினுடைய ஆதரவோடு நடந்துகிட்டு இருக்கு, இந்த இந்த கூட்டத்திற்கு பல சமுதாயத்தவர்களும் வர இருக்கிறாங்களே, இன்னும் பொறுத்துக்க முடியாத திமுக எங்க பார்த்தாலும் பாமகவுடைய வர்ணமா இருக்குது அவர்கள் உள்ளார இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி வெளியே வந்து அங்கங்க ஒவ்வொரு சில இடங்கள்ல இவர்கள் சில்மிஷ வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியாகத்தான் சென்னை திருவள்ளூர் மாவட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி எழுதியிருந்த ஒரு சூழல் மரத்துல அக்னிகலசம் வரையப்பட்டிருந்த அந்த சுவத்துல திமுகவினுடைய போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு, காலையிலே ஒட்டப்பட்டிருக்கு. இந்த போஸ்டர் வெளியாகி பாட்டாளி மக்கள் கட்சியிடம் பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்து திமுகவுக்கு பலரும் சமுதாய சமூக வலைதளங்களை கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. சுதர்சனம் அவர்களுடைய பெயரையும் அமைச்சர் கோவி செழியன் அவர்களுடைய பெயரையும் அச்சிடப்பட்டிருந்த அந்த போஸ்டர் அகற்றப்படணும் உடனே. ஏங்க பாமகவுடைய சூர்ணம் எழுதப்பட்டிருக்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? அந்த அக்னி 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 கலசத்தை மேல ஏன் உங்களுக்கு அவருடைய காழ்ப்புணர்ச்சி? அப்ப ஒத்த ஒரே ஒரு ஒன் இயர் ஓட்டு கூட இனிமேட்டு உங்களுக்கு உழாது என்று சமூக வலைதளங்கள்ல களத்தலையும் பலரும் திமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஒரு அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பற்ற முறையில ஏன் திமுக இப்படி கீழ்த்தனமா கீழே இறங்கி நடந்துக்கணும் அப்படி என்றும் தன்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில எதிர்ப்புகள் வலுத்த பின்பாக அந்த இடத்துல காலையில அந்த சூழல் மரத்திற்கு மேலாக ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர் இன்று மதியத்திற்கு மேல் அகற்றப்பட்டிருக்கிறது. உள்ளபடியாகவே திமுக இதை திருத்தி திருந்தி அகற்றி இருந்தால் வரவேற்க வேண்டிய விஷயம். ஒருவேளை இதே வேலையை இவங்க திரும்பி திரும்பி செஞ்சுக்கிட்டு இருந்தா வேற யாரும் உங்களுக்கு பதில் தர தேவையில்லை. வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பதில் தருவாங்க.